ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Tulira வந்து இன்றைக்கி school சேர்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் பிஃபோரே நாங்கள் வந்து அட்மிஷனுக்காக school அட்மிஷனுக்காக ஃபார்ம் வாங்கிட்டோம். ஃபிப்ரவரி ஃபஸ்ட்டு தான் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சுருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரியான்ஷியும் லாஸ்ட் இயர் ஃபிப்ரவரி ஃபஸ்ட்டு தான் வந்து school சேர்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து சடனாக பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. சரி கிளம்பி வந்துட்டோம், இன்றைக்கே சேர்த்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Tulira பார்த்திங்கன்னா school enter ஆனதுலேருந்து ஒரே ஹாப்பியாக எங்கேயோ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தோன்னே school பார்த்தோன்னே அவங்க அக்கா school அவங்க அக்கா school அப்படின்னு சொல்லி கற்றுட்டு இருந்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா துளிராக்கு வந்து இன்றைக்கி ஸ்க்ரீனிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் பாஸ் ஆனால் தான் பாப்பா வந்து எல்கேஜி சேர்த்துப்பாங்க, இல்லைனா ப்ரீகேஜி தான் சேர்த்து விடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவளுக்காக வந்து ட்ரைனிங் பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவளோட நேமு, ஏபிசிடி அந்த மாதிரிலாம் ட்ரைன் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தோம். பார்க்க பார்க்க பார்த்திங்கன்னா விசிட்டர்ஸ் ஐடி கொடுத்துருந்தாங்க. அது கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஒரே ஹாப்பியாக ஐடி கார்டு ஐடி கார்டுன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சொன்ன டைமுக்கு முன்னாடியே வந்ததுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே ரியான்ஷிக்கும் வந்து school விட்டுட்டாங்க. அப்புறம் அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப ஹாப்பியாக ஏதோ பேசிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே எங்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் ஸ்க்ரீனிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாப்பா வந்து ஸ்க்ரீனிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக சொல்லி ஸ்டார் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தா. ஸ்பாட் செலக்ட் ஆகிட்டா பாப்பா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஹாப்பியாக அவங்க அக்கா கையை தொட்டு பார்த்துட்டு இருந்தா, ஏன் அவள் கையில் ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அப்புறம் அட்மிஷன் முடிஞ்சிடுச்சு. ஃபீஸ் பே பண்ணுறதுக்காக அவங்க அப்பா வந்து போயிருந்தாங்க. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே ஆட்டமாக ஒரே ஆட்டம்னா ஆட்டம், அப்படியேப்பட்ட ஆட்டம். சொல்கிற எந்த இதுவும் கேட்கவே இல்லை. ஸ்கூலில் பசங்க எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் ஆனதுனால என்ன பண்ணிச்சோம், ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க சொல்லியிருந்தாங்க. சரி திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா நித்யா அமிர்தம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஜான்வரி செவன் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் நாங்கள் அங்கே போகவே இல்லை. சரி ஓகே போய் எப்படி இருக்குது ஃபுட்டு டேஸ்ட் பண்ணலான்றதுக்காக போயிருந்தோம். அது வந்து வெஜ் ஹோட்டலுன்றதுனால ஒரு வெஜ் மீல்ஸ் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டு வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபுட்டுலாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. எல்லாமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. பட் காஸ்ட்டு தான் கொஞ்சம் வந்து
கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ritu Sisters சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.